ராமநாதபுரம் MP தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ராமநாதபுரம் MP தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் ஆதிமோகன் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆணிமுத்து, மூத்த நிர்வாகி லியாகத் அலி, ஒன்றிய செயலாளர்கள் பெரியசாமி, கூத்தையா, சுப்பிரமணியன், துரைமாணிக்கம், ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் பேசியபோது, கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு வெற்றி பெறுவோம் என்றும், மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசி தீர்த்து வைப்பேன் என்றும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் சாதனைகளை இன்னும் மக்கள் மறக்கவில்லை, அதை கூறி ஓட்டு கேட்பேன் என்றும் கூறினார். கூட்டத்தில் நிர்வாகிகள் கலாராணி, முருகேசன், ராஜ்குமார், ராஜேஸ்வரி, நாராயணசாமி, ஷேக் ஹாரிஸ், சரவணன் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எஸ்டிபிஐ, தேமுதிக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் வேட்பாளர் நாகுடி பிரச்சாரத்திற்கு சென்றபோது வைரிவயல் கிராமத்தில் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வெற்றி செல்வன், ஒன்றிய செயலாளர் நரேந்திர ஜோதி, பார்த்திபன், மண்டலமுத்து, நிர்வாகிகள் ராசு, செல்வம், சக்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவேன், அவர் அவருடைய வெற்றிக்கனியை அவருடைய பாதத்தில் சமர்ப்பிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு எதிராக வந்து ஓபிஎஸ் இருக்காங்க, அவர் உங்களோட கருத்து என்ன?
எத்தனை வேட்பாளர்னாலும் எங்களுடைய வெற்றி பிரகாசமாக இருக்குது. நாங்கள் எங்கள் கட்சியில் எங்கள் க சின்னம் இரட்டை இலையில் நிற்கிறோம். அதனால் எங்களுக்கு அந்த நாங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு.
என்னென்ன மாதிரி மக்களுக்கு செய்கிற கோரிக்கை?
இந்த பகுதியிலுடைய என்ன தேவைகள் அனைத்தையும் நான் பாராளுமன்றத்தில் எடுத்து கொடுப்பேன். நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன்.
தேர்தல் வியூகங்கள் எப்படி இருக்கு சார்?
ஆ
தேர்தல் வியூகம் எப்படி வகுத்திருக்கீங்க? என்ன மாதிரி தேர்தலை சந்திக்க போறீங்க?
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு நாங்கள் தேர்தல் வியூகம் இருக்க அந்த வழியிலே அவருடைய வழியை பின்பற்றி அவருடைய ஆலோசனையை கேட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சிட்டிங் எம்பி நவாஸ்கனி மறுபடியும் மீண்டும் போட்டியிடுறாரு.
ஆ அவர் வரல அஞ்சு வருஷமா ஆ அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அவர் மேலே இப்போ நிறைய அதிருப்தி இருக்குது. அவரை போஸ்டர்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம் எல்லா இடத்துலையும். அதனால் நாங்கள் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக. ரெண்டாவது, அம்மாவுடைய சாதனைகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லை. அதை விட நாலரை ஆண்டுகால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் செய்த சாதனைகளை மக்கள் இன்னும் மனதில் வைத்திருக்கார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்சார கட்டண உயர்வு, தொழில் உயர்வு அனைத்துலையும் அவங்களுடைய எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் சொல்லி நாங்கள் வா வாக்குகள் கேட்டு நிச்சயமாக வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலடியில் வெற்றி கனியை சமர்ப்பிப்பேன். நன்றி.